தற்போதும் பாலஸ்தீனத்திலே நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வுகள் ஒரு மூன்று நான்கு நாட்களாக உலகத்தில் எங்கேயுமே நடக்காத விவகாரங்கள். காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் எந்த அளவுக்கு அழிக்கப்படுகிறார்கள் என்றால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் நாய்களை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளில் ஜபாலியா என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த பகுதிகளில் எந்த மக்களுக்கும் உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. டெய்லி தாக்குதல் நடத்தப்படுகிறது. அங்கே மரணிக்கிற மக்களுடைய ஜனாசாக்களை வெளியே எடுக்க முடியல. அப்ப அந்த ஜனாசாக்களுக்கு என்ன நடக்கிறது என்று சொல்லும் போது அங்கிருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் அழுது கொண்டே பேசுகிற காட்சிகளை அல் ஜசீரா ஒளிபரப்புகிறது. ஜனாசாக்களை எடுக்க முடியவில்லை. ஜனாசாக்களை நாய்களும் பருந்துகளும் கடித்து குதறி கொண்டிருக்கிறது. நாங்கள் கடைசியாக எடுக்கிற எந்த ஜனாசாக்களும் கம்ப்ளீட்டடான ஜனாசாக்கள் இல்லை, சிதைந்த உடல்களாக இருக்கிறது. பக்கெட்டுகளை கொண்டு போய் உடல்களை அள்ளி கொண்டு வருகிறார்கள். இந்த அளவுக்கு அங்கே தொடர்ந்து தாக்குதல். கமால் அத்வான் மருத்துவமனையாக இருக்கலாம், அஹ்லி மருத்துவமனையாக இருக்கலாம், இந்தோனேஷியா மருத்துவமனை என்று மூன்று மருத்துவமனைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு அநியாயம் அங்கே நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்காக துஆ செய்கிறோம், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். அதை தாண்டி இந்த இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல முறை பாராளுமன்றத்திலே பாலஸ்தீன விவகாரமாக பேசி இருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில கடந்த அரசாங்க நேரத்தில் இதற்கு எதிராக இந்தோனேஷியா மருத்துவமனையின் மீதான தாக்குதல் நடக்கும் போதே ஒரு தீர்மானம் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இறுதியாக நான் ஒரு கோரிக்கையாக வைப்பது என்னவென்றால், புதிய பாராளுமன்றம் ஆரம்பித்திருக்கிறது. இப்போதைய அரசாங்கம் ப்ரோ பலஸ்தீனியன் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம், நாங்க பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கடந்த காலங்களில் பல ஆர்ப்பாட்டங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடத்தியவர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் தான். எனவே இந்த அரசாங்க காலத்தில் கூட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அவர்களுடைய கட்சியும் அதே போன்று மற்ற இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், இஸ்லாம் அல்லாத அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் இணைத்துக் கொண்டு ஒரு புதிய தீர்மானத்தை, இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்கள் என்பதற்கு ஒரு தீர்மானத்தை பாராளுமன்றத்திலே கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருகிற போது மீண்டும் இலங்கையிலிருந்தும் இந்த அழுத்தம் வருகிறது என்கிற ஒரு பார்வை வரும். தொடர்ந்து இந்த அநியாயத்தை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இலங்கையில யுத்தம் நடைபெறும் போது பல சர்வதேச நாடுகள் கத்திக் கொண்டிருந்ததை எல்லாம் பார்த்தோம். ஆனா இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, எந்த நாடும் திரும்பி பார்க்காமல் இருக்கிறது. எனவே இதற்கெதிராக ஒரு தீர்மானம் மீண்டும் கொண்டு வரப்படுகிற போது சர்வதேச ரீதியில் அது ஒரு பேசு பொருளாக மாறும். அந்த முயற்சியையும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களும் செய்வார்கள் என்றால் அதுவும் மிக ஏற்புடையதாக இருக்கும் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.